எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி நாளினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த அற்புதமான நன்னாள் அன்னைக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன, வழிபாட்டு முறை என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது ஆலய வழிபாடு விசேஷங்களுக்கு பஞ்சமே இல்லாத மாதம். அப்படி அந்த மாதத்தில் பெண்கள் கடைபிடிக்கக்கூடிய விரதங்களும் சரி பூஜைகளும் சரி நிறைவான பலன்கள் அனைத்தையுமே பெற்று தருவதாக சொல்லப்படுது. அப்படி அந்த வரிசையில் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியை நாக சதுர்த்தி அப்படின்னும், வளர்பிறை பஞ்சமியை கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த நாளன்னைக்கு பெண்கள் விரதமிருந்து வழிபாடு செய்யும் பொழுது பல்வேறு விதமான நன்மைகள் அனைத்தையுமே பெற முடிவதாக சொல்லப்படுது. பொதுவாக பாம்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே படையும் நடுங்கும் அப்படிங்கிற ஒரு கூற்றானது இருக்கு. அதே மாதிரி தான் பாம்பு கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராகு மற்றும் கேது தோஷத்தினால எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே சரி, இந்த அற்புதமான நாகசதுர்த்தி மற்றும் பஞ்சமி நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது அனைத்து விதமான தோஷங்களும் விலகுவதா சொல்லப்படுது. திருமணத்தை தடைகள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதும் திருமண தடைகள் விலகும். அதே சமயத்துல கணவருடைய ஆயுள் அதிகரிப்பதற்குண்டான அருளையும் பெற்றுத்தரும். மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வதன் பலனா புத்திர பாக்கியமானது கிடைப்பதாகவும் சொல்லப்படுது. வியாபாரத்திலையும் சரி, இல்லை மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளையும் சரி தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த தடைகள் முழுவதுமே விலகுவதற்காக இந்த குறிப்பிட்ட நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி நாளன்னைக்கு நாக தேவதைகளை வணங்கி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது அனைத்து விதமான தடைகளும் உடைத்தெறியப்படுவதா சொல்லப்படுது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்கள் அனைத்துமே கெடுது அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம நாக தேவதைகளை வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்துல நாகதோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். அதனால இந்த ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை சதுர்த்தி மற்றும் வளர்பிறை பஞ்சமி நாளன்னைக்கு நாக தேவதைகளை வணங்கி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த நாளினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல புராணங்கள் நடந்த நிகழ்வு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கும் பொழுது மட்டும்தான் இந்த வழிபாட்டுக்குண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது புரியும். அதே சமயத்துல நீங்க வழிபாடு செய்யும் பொழுது அதனுடைய மகத்துவங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய காரணத்தால அதுல ஈடுபாடு மற்றும் நம்பிக்கையானது ஏற்படும். ஏன்னா நிறைய பேர் நம்ம சேனல்ல வரக்கூடிய வேறு சில பதிவினுடைய கமெண்ட்ஸ்ல சொல்றீங்க, நீங்க நிறைய சொல்றீங்க விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சு சொல்லலாமே அப்படின்னு கேக்குறீங்க. ஆனா அந்த வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அதற்குண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதும் தெரியணும். புராணத்துல ஏன் இந்த நிகழ்வானது நடந்தது அப்படிங்கிறதுக்குண்டான காரணம் எல்லாமே தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா மட்டும்தான் உங்க மனசுல ஏற்படக்கூடிய நம்பிக்கையானது நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு முழு பலனையும் பெற்றுத்தரும். அதனால இப்ப நம்ம இந்த நாகசதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி நாளினுடைய புராண கதை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பிரம்மதேவருடைய மகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் தான் காஷ்யப்ப முனிவர். இவருக்கு 4 மனைவிகள் இருப்பாங்க. அதுல கத்ரி அப்படின்னு சொல்லப்படக்கூடியவருக்கு பிறந்தவர் தான் நாகர். எப்பயுமே தாயினுடைய சொல்ல கேட்காததால தாய் எந்த மாதிரியான சாபம் தராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தீயில் விழுந்து இறக்கணும் அப்படின்னு சொல்லி சாபம் தருவாங்க.
இதனால பத்தினியுடைய சாபம் இல்லையா, என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனைத்து நாகங்களுமே மன்னன் ஜனமேஜயன் நடத்தக்கூடிய சர்ப்ப யாகத்தின் பொழுது அக்னியில விழுந்து இறந்து போயிடும். இப்படி ஒவ்வொரு நாகங்களா வந்து அந்த சர்ப்ப யாகத்துல விழும் பொழுது அதை பார்க்கக்கூடிய அஸ்திகர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முனிவர் என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாகங்களுக்கு சாப நிவர்த்தி தருவாரு. இப்படி இந்த நாகங்களுக்கு சாப நிவர்த்தி நடந்த நாள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த குறிப்பிட்ட நாக சதுர்த்தி நாள். அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போ ஒரு சிலருடைய ஜாதகங்கள்ல நாக தோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதும் காலசர்ப்ப தோஷத்தின் காரணமா ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வதால அனைத்து விதமான தோஷங்களும் விலகுவதா சொல்லப்படுது. அதே சமயத்துல குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வதன் காரணமா கண்டிப்பா குழந்தை பேறு வரம் கிடைப்பதாகவும் சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரி வழிபாடு மேற்கொள்ளணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமியானது எப்ப வருதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை சதுர்த்தியான நாக சதுர்த்தி நமக்கு நாளைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி நாளன்னைக்கு வருது. தொடர்ந்து வரக்கூடிய ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமியான கருட பஞ்சமியானது வெள்ளிக்கிழமை நாள் ஆகஸ்ட் 9ஆம் தேதி நாளன்னைக்கு வருது. இரண்டு தினங்களுமே நம்ம வீடுகளில் வழிபாடு செய்வதன் பலனா கண்டிப்பா அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற முடியும். இப்படி இந்த வழிபாட்டை நம்ம எப்படி கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்க வீடுகளுக்கு பக்கத்துல அரச மரத்துக்கு அடியில நாகர் சிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நாகர் சிலைகளுக்கு நடத்தக்கூடிய அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய அபிஷேக பொருட்களை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். தேன் வாங்கி தரும் பொழுது கண்டிப்பா அனைத்து விதமான நன்மைகளும் நடப்பதா சொல்லப்படுது. அதோட மட்டும் இல்லாம அர்ச்சனைக்கு தேவைப்படக்கூடிய மலர்களை வாங்கி தருவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாம நீங்க வீடுகளில் தயார் செய்த பால் பாயாசத்தை எடுத்துட்டு போயிட்டு அங்க நம்ம நிவேதனமாக வைத்து வழிபாடு செய்து வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்படி இந்த விஷயங்களை இந்த குறிப்பிட்ட நாக சதுர்த்தி நாளன்னைக்கு மேற்கொள்ளும் பொழுது அனைத்து விதமான நாகதோஷங்களும் நீங்கி நம்ம வீட்டு உறுப்பினர்கள், குழந்தைகள், கணவர், சகோதரர் இப்படி இவர்களுடைய ஆயுளானது அதிகரிப்பதா சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நாளைக்கு நம்மளால பெரிய அளவுல அபிஷேகம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட நாகர் படத்திற்கு முன்பாகவோ இல்ல புற்றிற்கு முன்பாகவோ டம்ளர்ல பால் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். புற்றுக்கு பால் வார்க்க முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க தாராளமா செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது தலைமுறையாய் தொடரக்கூடிய பாவங்கள் கூட விலகுவதா சொல்லப்படுது. இப்ப வெளிநாடுகள்ல வாழக்கூடியவர்கள் இல்ல உங்களால வீடுகள்ல இருந்தபடியே தான் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விநாயகர் பெருமானுடைய படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி வச்சுட்டு நாகராஜாவிற்குரிய காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நாகராஜாவினுடைய காயத்ரி மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி வழிபடலாம். டம்ளர்ல பால் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சர்ப்பங்களுக்கெல்லாம் தலைவனாக கருதப்படக்கூடிய நாகராஜனே, உங்களை நான் வணங்கி வழிபாடு செய்கிறேன். எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் எங்கள் குடும்பத்தை துரத்தக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான நாகதோஷங்களும் விலகுவதா சொல்லப்படுது. இந்த வழிபாடுகள் அனைத்தையுமே எந்த நேரத்துல செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காலை நேரத்துல மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அரச மர வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நம்ம காலை நேரத்தில் மேற்கொள்வது அப்படிங்கிறத தான் செய்வோம். அதனால நீங்கள் காலை நேரத்திலேயே இந்த நாக தேவதைக்குண்டான வழிபாடு, அம்மனுக்குரிய வழிபாடு அனைத்தையுமே செய்துக்கோங்க. வீடுகளில் இருந்தபடி வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவர்கள் ஒன்று காலை இல்லைன்னா மாலை, எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ அதுக்கு ஏற்றாற் போல செய்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த கருட பஞ்சமி நாளினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நாக சதுர்த்திக்கு அடுத்து வரக்கூடிய பஞ்சமியை தான் கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லி அழைப்போம். இது கருட பகவானுக்கு உரிய நாள்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் நம்ம வானத்துல பறவைகள் பறந்து போகுது, அதுல நம்ம கருடனை தரிசிச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பா நம்ம வணங்குவோம். அப்படி அந்த கருட பகவானுக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த கருட பஞ்சமியை சொல்லலாம். மேலும் இந்த ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமி நாள் தான் வாராகி அன்னை அவதரித்த நாளாகவும் சொல்லப்படுது. அதற்குண்டான தனி விளக்க பதிவு தர நம்ம எந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கணும், வாராகி அன்னைக்கு எந்த விஷயங்களை செய்யும் பொழுது மகத்தான பலன்கள் கிடைக்குங்கிறதுக்குண்டான முழு விளக்க பதிவை நான் கூடிய விரைவில் தரேன். இப்போ நம்ம இந்த கருட பஞ்சமி நாள் அன்னைக்கு செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கருடாழ்வாரை மனதில் நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்வதன் பலனா மாங்கல்ய பலம் கூடும், அதே சமயத்துல குழந்தை வரமும் கிடைப்பதா சொல்லப்படுது. செல்வ சேர்க்கையில தடைகள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதும், உடல் ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், அனைத்து விதமான தோஷங்களும் பாவங்களும் நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், ஒருவர் இந்த குறிப்பிட்ட நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னு சொன்னாலே அனைத்து விதமான நன்மைகளும் வந்தடைவதா சொல்லப்படுது. இப்படி இந்த கருட பஞ்சமி நாளன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான ஒரு நைவேத்தியங்களை செய்து வைத்து வழிபடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலை நேரத்தில் விரதத்தை தொடங்கக்கூடிய பெண்கள் கருடாழ்வாரை மனதில் நினைத்து கருடாழ்வார்க்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடணும். அதே மாதிரி மாலை நேரத்தில் விரதத்தை முடிக்கக்கூடிய சமயத்தில் நம்ம நைவேத்தியங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா சர்க்கரை பொங்கல் செய்து வைக்கலாம். அப்பம், சுழியம், பச்சரிசியில் செய்யப்பட்ட இட்லி, பச்சை பயிரில் செய்யப்பட்ட சுண்டல் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நைவேத்தியங்களில் எது உங்களுக்கு சாத்தியப்படும் நினைக்கிறீங்களோ அதை செய்து வைத்து வழிபடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு முறைகள் தான். ஆனால் இந்த குறிப்பிட்ட நாட்களை நம்ம மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அனைத்து விதமான நன்மைகளும் நம்மளை வந்தடையும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா நாகசதுர்த்தியினுடைய சிறப்புகளை பற்றியும் கருட பஞ்சமியினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்குங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.